Thirty days thirty healthy breakfast சீரியஸில் இன்றைக்கி டே டுவெண்ட்டி எயிட்டுங்க. நல்லா சாஃப்டாக பிரித்தா நூல் நூலாக வர மாதிரி ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக நேந்திரன் வாழைப்பழம் யூஸ் பண்ணி இடியாப்பம் தாங்க பண்ண போகிறோம். டேஸ்ட் அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். இது கூட நாட்டு சர்க்கரையும் நெய்யும் வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ ஒரு பிரமாதமான டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ இதை செய்யறதுக்கு ரெண்டு நேந்திரம் வாழைப்பழம் எடுத்திருக்கேன். இதை வந்துட்டு ஆவியில் வச்சு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் போல் வேக வச்சுக்கலாம். இப்போ பழம் நல்லா வெந்த பிறகு வெளியில் எடுத்துகிட்டு அந்த தோலெல்லாம் உரிச்சிட்டு நல்லா ஆற வச்சு மிக்சர் ஜாருக்கு மாற்றிட்டு இந்த மாதிரி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ ரெண்டு கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேன். நார்மலாக இடியாப்பத்துக்கு யூஸ் பண்ணுற மாவு தான். இது கூட அரைச்ச வாழைப்பழம் கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தேவைக்கேற்ற மாதிரி தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து விட்டு நல்லா சாஃப்டான மாவாக பிசைஞ்சுக்கோங்க. இடியாப்ப மாவு ரெடி ஆகிடுச்சு. இப்போ அச்சில் எண்ணெய் தடவிட்டு நம்ம ரெடி பண்ண மாவை சேர்த்துக்கோங்க. இடியாப்ப தட்டுலேயும் கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு தேங்காய் துருவல் சேர்த்துட்டு நம்ம ரெடி பண்ண மாவுலேருந்து இந்த மாதிரி இடியாப்பமாக பிழிஞ்சுக்கோங்க. இப்போ இந்த பிளேட்டில் ஆவியில் வச்சு அஞ்சு நிமிஷம் போல் வேக வச்சு எடுத்தால் நல்லா கம கமன் வாசனையோட அருமையான டேஸ்ட்டில் நேந்திர வாழைப்பழம் இடியாப்பம் ரெடிங்க. முன்னாடியே சொன்ன மாதிரி நெய்யும் நாட்டு சர்க்கரையும் சேர்த்து சாப்பிட்டா டேஸ்ட் அவ்வளோ பிரமாதமாக இருக்குங்க. அடுத்த முறை உங்கள் வீட்டில் கண்டிப்பாக செய்ய சொல்லி கேட்பாங்க. மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணிவிட்டு சொல்லுங்கள்.